புதையல் காக்கும் பூதம். கதாபாத்திரங்கள். ஒன்று. குமார், நாயகன், தன்னம்பிக்கை, நேர்மை மற்றும் தாராள மனமுடையவர். இரண்டு. ராசு, குமாரின் நண்பர், கொஞ்சம் பயந்த பையன், ஆனால் விசுவாசமானவன். மூன்று. பெரியசாமி, புத்திசாலி ஆசான், பழமொழிகள் மற்றும் தந்திரங்களில் வல்லவர். நான்கு. பூதம் வீரன், சாபத்தால் பூதமாக மாறிய விசுவாசி, இறுதியில் சாபவிமோசனம் பெறுகிறான். ஐந்து. மூதாட்டி, மந்திரத்தை கொடுக்கும் ஞானி, குமாருக்கு வழிகாட்டியாக இருப்பவர். கதை சுருக்கம். ஒரு பிரபலமான கிராமத்தில் பழங்காலத்தில் புதையல் இருக்கிறது என்ற குறிப்பு மக்கள் மத்தியில் பரவியது. அந்த புதையல் ஒரு பழைய மாளிகையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த மாளிகையில் ஒரு சக்தி வாய்ந்த பூதம் ஆவி புதையலை காக்கும் பொறுப்பில் இருக்கிறது. குமார் என்பவன் வறுமையில் சிக்கிய ஒரு இளைஞன். தனது குடும்பத்தை பராமரிக்க சிலிர்க்க வைக்கும் பயத்தை தாண்டி புதையலை பெற நினைக்கிறான். அவன் நண்பர் ராசு மற்றும் புத்திசாலி ஆசான் பெரியசாமி அவருக்கு துணையாகச் செல்கிறார்கள். முன்னால் முயன்ற பலர் பூதத்தின் கோபத்தால் நாசமாகிவிட்டனர். ஆனால் குமாருக்கு ஒரு பழைய மூதாட்டியிடம் இருந்து கிடைத்த ஒரு மந்திரம் பூதத்தை அடக்க உதவுகிறது. குமார் அந்த மந்திரத்தை உச்சரித்து மாளிகைக்குள் சென்று பூதத்தை சமாளிக்கிறான். பூதம் வெறும் துரோகம் செய்யும் சக்தி அல்ல, அதற்கு ஒரு பின்னணி உள்ளது. அது ஒரு மன்னனின் விசுவாசியான வீரன் ஆகும், சாபத்தால் பூதமாக மாறியவன். குமாரின் நேர்மையும் தன்னம்பிக்கையும் அந்த பூதத்தின் சாபத்தை நீக்க உதவுகிறது. கடைசியில் பூதம் சாபவிமோசனம் அடைந்து புதையலை குமாருக்கு அர்ப்பணிக்கிறது. குமார் அந்த செல்வத்தை சுயலாபத்திற்கு பயன்படுத்தாமல் கிராமத்தின் நலனுக்காக செலவிடுகிறான். புதையல் காக்கும் பூதம் என்ற கதைப்படியே உங்களின் குறிப்புகளை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். ஒன்று. நேர்மை மற்றும் தாராள மனசு. குமாரின் செயல்கள். குமாரின் செயல்களில் நேர்மையும் தாராள மனசும் பிரதிபலிக்கின்றன. உதாரணமாக, குமாரின் நற்செயல்கள் மற்றும் மானசிக பெரிய மனசு அவனை ஒரு நலன் விரும்பி என காட்டுகின்றன. அவன் சுயநலம் இல்லாமல் உதவித்தனமாக நடந்து கொள்வது அவனது நல்லுணர்வை வெளிப்படுத்துகிறது. இரண்டு. சாபம் மற்றும் விமோசனம். பூதத்தின் கதையழகு. பூதம் ஒரு காலத்தில் ஒரு சாபத்தால் சிக்கியிருந்தது என்பதுதான் கதையின் மையக்கரு. அந்த சாபத்திலிருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளும் அதற்கான நெகிழ்ச்சி தரும் திருப்பங்களும் கதையழகை கூட்டுகின்றன. சாபம் என்பது ஒரு சோதனை எனில், விமோசனம் என்பது அதன் சமாதானம். இதுவே கதைக்கு ஒரு மனம் கவரும் தன்மையை வழங்குகிறது. மூன்று. சாதுரியம். பெரியசாமியின் அறிவு திறன். பெரியசாமியின் குணத்தில் ஏற்பட்ட சாதுரியம் அவனது அறிவு திறனை வெளிப்படுத்துகிறது. அவன் புத்திசாலித்தனமாக சிக்கல்களை கடக்கிறான். இதுவே கதையின் திருப்பங்களை சுவாரஸ்யமாக மாற்றுகிறது. பெரியசாமியின் திட்டமிடல் மற்றும் பரிசீலனை திறன் கதையை விறுவிறுப்பாக அமைக்க உதவுகிறது. இவற்றின் மூலம் புதையல் காக்கும் பூதம் என்பது மானுட குணங்களை உணர்த்தும் அழகான கதையாக இருப்பது தெரிகிறது.
ஆம், புதையல் காக்கும் பூதம் என்பது தமிழ் மக்கள் கற்பனைக்கதை மற்றும் மாந்திரிகச் சடங்குகளுடன் தொடர்புடைய ஒரு கருவாகும். இது தென்னிந்தியாவின் நம்பிக்கைகள் மற்றும் மகா பெருங்கதைகளில் அடிக்கடி இடம்பெறும். பழமையான கதைகளின்படி புதையல்களை, அதாவது நகைகள், பொக்கிஷங்கள் மற்றும் பிற மதிப்புள்ள பொருட்கள் காக்கும் விதமாக மாந்திரிக சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்ட பூதங்கள் அல்லது அசுரர்கள் இருப்பதாக நம்பப்பட்டது. இந்த பூதங்கள் சிலர் மனிதர்களால் மந்திரங்கள் அல்லது சடங்குகளின் மூலம் உருவாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றன. ஒன்று. புதையலை பாதுகாப்பது. ஒருவரும் அதை எளிதாக எடுக்க முடியாதபடி மகா மந்திரங்களின் மூலம் பூதங்கள் பணி செய்யும். இரண்டு. பயப்படுத்துதல். புதையலை அணுகும் யாரும் பயப்படும்படி அதிசயங்கள் அல்லது மாயைகளை உருவாக்கும். மூன்று. சோதனைகள். புதையலை பெற விரும்புபவர்கள் பல சோதனைகளையும் சந்திக்க வேண்டும் என நம்பிக்கை. மந்திரங்கள். பூதங்களை கட்டுப்படுத்தும் அல்லது அவற்றை பொருத்தமாக்கும் மந்திரங்கள். யாகங்கள். பூதத்தை அடக்க அல்லது சமர்ப்பிக்க பல விதமான யாகங்கள். வசீகரணம். சிலர் பூதங்களை வசப்படுத்தி புதையலை அடைய முயற்சிப்பர். இந்த கதைகள் மக்கள் நம்பிக்கைகள் மற்றும் பாரம்பரிய கதைகளின் ஒரு பகுதியாக விளங்குகின்றன. மேலும் ஏதேனும் குறிப்பிட்ட கதைகள் அல்லது நிகழ்வுகள் பற்றிய தகவல் தேவைப்பட்டால் கேளுங்கள். இத்துடன் கதை முடிகிறது. மேலும் இது போன்ற நல்ல கதைகளை பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.